Guys, நம்ம பல்லடத்தில் சுத்தமான காங்கேயம் நாட்டு மாட்டு பால் கிடைக்கும் சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? வாங்க எங்கன்னு சொல்கிறேன். வீடியோ சேவ் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
Palladam கொசவம்பாளையத்திலிருந்து வடுவலை போற ரோட்ல வந்தீங்கன்னா ரத்னா கேசரிஸ்க்கு நியர்லேயே லொகேட் பண்ணியிருக்கிறதாங்க Palladam Kangayam cattle farm. ரொம்ப இயற்கையான முறையில கிட்டத்தட்ட பத்து வருஷமா இந்த ஃபார்மை ரன் பண்ணிட்டு வர்றாங்க.
நாட்டு மாட்டு பால் லிட்டரு எவ்வளோ அண்ட் அது அதோட சிறப்பு என்னன்னு சொல்லி அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான வந்து சுத்தமான பால்னா வந்து நாட்டு மாட்டு பால் தான்.
நாட்டு மாட்டு பால்
அந்த அளவுக்கு அதுல வந்து நல்ல கொழுப்பு சத்துக்கள் இருக்கு. குழந்தைங்களுக்கான ஜீரண சக்தி நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. நாங்கள் முக்கியமா இந்த பால் வந்து குழந்தைங்களுக்காக தான் இந்த பால் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
லிட்டரு வந்து எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
நல்ல லிட்டர் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நாங்கள் அதை அவங்க வந்து எடுத்துக்கலாம், காலையிலையும் சாயங்காலமும், இல்லை நம்ம கொண்டு கொடுத்தாலும் ஒரே விலை தான்.
கொடுக்கறது வந்து எப்படி எத்தனை கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள
நம்ம கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம பல்லடத்துல இருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ள கொடுப்போம். ஏன்னா பால் நம்ம ஒரு ஏழு மணிக்கு போல கறந்துருவோம்.
கொடுத்து?
சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு போல பால் ரெடியாக இருக்கும், வந்து எடுத்துக்கலாம்.
சரி, நாட்டு மாட்டு பால் தவிர வேற என்ன ஸ்பெஷல் நம்ம பண்ணையில்?
நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் காளை வச்சிருப்பேன். இங்கே மாடுகளுக்கு இணை செய்ய எப்பவுமே எல்லா நிறத்துலையும் காராம்பசு, செவலை, காரி, மயில எல்லா காளையும் நம்மகிட்ட இருக்கும். நம்ம பக்கத்தில் நாட்டு மாடு இருக்கவங்க கொண்டு வந்து நம்ம இணைச்சி செஞ்சுக்குவாங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா ம உங்கள் செடிகளுக்கு மரத்துக்கெல்லாம் தேவையான உரம், அதாவது சுத்தமான நாட்டு மாடு சாண உரம் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதே மாதிரி கோமியம் கிடைக்கும்.
ஸோ உங்களுக்கு சுத்தமான காங்கேய நாட்டுப்பால் வேணும்னாலும் சரி, காளை கண்ணுக்குட்டி வேணும்னாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்பவே கான்டாக்ட் பண்ணுங்க.
மாதிரி அப்டேட்ஸ்க்கு Simmalifestyle பேஜை மறக்காம ஃபாலோ உண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.